Hello guys, இதுதான் இந்த உலகின் மிகவும் ஆபத்தான மற்றும் சக்தி வாய்ந்த பாயிண்ட். இந்த பாயிண்டை யாராவது கட்டுப்படுத்தினா அவங்க இந்த உலகத்தையே ஆள்வது போன்றது. மற்றும் இந்த பாயிண்டை தடுக்கிறது இந்த முழு உலகத்தையும் அழிக்கிறதுக்கு சமமாகும். இந்த பாயிண்ட்டுக்கு பேர் ஸ்ட்ரெயிட் ஆஃப் hormuz. ஸ்ட்ரெயிட்டுங்கிறது ரெண்டு கடல்களையோ இல்ல ரெண்டு பெரிய நீர் பகுதிகளையோ இணைக்கும் ஒரு குறுகிய பாதையாகும். இந்த நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளமான பகுதியை இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக மாற்றும் விஷயம் என்ன? எதனால இந்த ஜலசந்தியை, அதாவது ஸ்ட்ரெயிட்டை தடுத்தா மூணாம் உலக போர் உருவாகும்? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ உலக நிலவியலை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நம்ம பூமியில எழுபது பர்சன்ட் பெருங்கடல்கள்னால சூழப்பட்டிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மேலும் எண்பது பர்சன்ட் எல்லா வர்த்தகமும் இந்த பெருங்கடல்ல தான் நடைபெறுது. அதாவது இந்த கடல்கள்ல எந்த நேரமும் ஐம்பதாயிரத்துக்கும் மேலான கப்பல்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பெருங்கடல்கள்ல பயணம் செய்யறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்ல. ஏன்னா பூமியில இயற்கையாகவே நீரணைகள், அதாவது ஸ்ட்ரெயிட்ஸ் உருவாகி இருக்கு. ஏதோ ஒரு காரணம்னால இந்த ஸ்ட்ரெயிட்ஸ் தடுக்கப்பட்டா அது முழு உலகிற்கும் பெரிய சிரமத்தை உருவாக்கும். உதாரணத்துக்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு சரக்கு கப்பல் சுயஸ் கெனால்ல ஆறு நாட்கள் சிக்கியது. இதனால இந்த கெனால் வழியா போகும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இந்த ஒரு நிகழ்வு உலகம் முழுவதும் பத்து பில்லியன் டாலர் இழப்பை ஏற்படுத்தியது. இது மாதிரி பூமியில பல சோக் பாயிண்ட்ஸ் இருக்கு. அதாவது அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடலுக்கு இடையிலான வர்த்தகத்தை கட்டுப்படுத்த panama canal இருக்கு. ஆப்பிரிக்காவுக்கு போகும் வர்த்தகத்தை கட்டுப்படுத்த கேப் ஆஃப் குட் ஹோப் இருக்கு. மத்திய திரை கடலுக்கும் அட்லாண்டிக் கடலுக்கும் இடையிலான வர்த்தகத்தை கட்டுப்படுத்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் கிப்ரல்டர் இருக்கு. பால்டிக் மற்றும் நார்த் சீக்கு இடையிலான வர்த்தகத்தை கட்டுப்படுத்த டேனிஷ் ஸ்ட்ரெயிட் இருக்கு. மத்திய திரை கடலுக்கும் கருங்கடலுக்கும் இடையிலான வர்த்தகத்தை கட்டுப்படுத்த டர்கிஷ் ஸ்ட்ரெயிட் இருக்கு. பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடலுக்கு இடையிலான வர்த்தகத்தை கட்டுப்படுத்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் மலாக்கா இருக்கு. ஆனா இந்த பாயிண்ட்டுகள் எதுவுமே ஸ்ட்ரெயிட் ஆஃப் hormuz மாதிரி ஆபத்தானதோ முக்கியமானதோ கிடையாது. ஏன்னா இந்த பாயிண்ட் பெர்ஷியன் கல்ஃபையும் கல்ஃப் ஆஃப் ஒமானையும் கட்டுப்படுத்தும் பாயிண்ட் ஆகும். இந்த உலகின் எல்லா கப்பல்களும் பூமியின் மற்ற இடங்களுக்கு போக இந்த வழியை தான் பயன்படுத்துறாங்க. அதாவது Iran, Iraq, Kuwait, Saudi Arabia, Bahrain, Qatar, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஓமான் ஆகிய எட்டு நாடுகள் அவங்களுடைய கடற்கரையை persian gulf கூட பகிர்ந்து கொள்றதுனால இது ஒரு முக்கியமான பாயிண்ட் ஆகும். இதுல ஈராக், குவைத், சவுதி அரேபியா மற்றும் பஹ்ரைனுக்கு வெளி உலகத்தோட கடல் வழியா இணைக்கும் ஒரே வழி இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் hormuz தான். மிடில் ஈஸ்ட் நாடுகளை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அவங்களுடைய மிகப்பெரிய அடையாளமே அவங்க கிட்ட இருக்கும் எண்ணெய் இருப்புகள் தான். எண்ணெய் இந்த முழு உலகத்துக்கும் ஒரு முக்கியமான எனர்ஜி சோர்ஸ் ஆகும். உலகின் முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆற்றல் நுகர்வு, அதாவது எனர்ஜி கன்சம்ஷன் எண்ணெயை சார்ந்து தான் இருக்கு. அது போக்குவரத்து தேவைக்காகவோ இல்ல மின்சாரத்தை தயாரிக்கும் இயந்திரங்களாவோ இருக்கட்டும், எல்லாத்துக்குமே எண்ணெய் ஒரு முக்கியமான சோர்ஸாக இருந்து வருது. உலகின் பல இண்டஸ்ட்ரீஸ் எழுபது பர்சன்ட் எண்ணெயை தான் பயன்படுத்துறாங்க. எண்ணெயோட பிரச்சனை என்னன்னா அது உலகின் மிக சில பகுதிகளில் மட்டுமே இருந்து வருது. ஆனா இந்த எட்டு நாடுகள் இருக்கும் பகுதியில உலகின் ஐம்பது பர்சன்ட் எண்ணெய் இருப்புகள் இருக்கு. அதாவது உலகின் எண்ணெய் தேவையில பாதி இந்த எட்டு நாடுகள் கிட்ட இருந்து தான் வருது. இது மட்டும் இல்ல, உலகின் நாற்பது பர்சன்ட் இயற்கை எரிவாயு இருப்புகளும் இந்த எட்டு நாடுகள் கிட்ட தான் இருக்கு. எண்ணெய் மற்றும் நிலக்கரிக்கு அப்புறம் இயற்கை எரிவாயு மூணாவது முக்கியமான ஆற்றல், அதாவது எனர்ஜி சோர்ஸ் ஆகும். பிரிட்டிஷ் பெட்ரோலியமின் ரிப்போர்ட்டின் படி iran கிட்ட தான் உலகின் அதிகமான இயற்கை எரிவாயு இருப்புகள் இருக்கு. இதன் காரணமா இந்த பூமியின் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயுவுக்கான முக்கிய இருப்பு persian gulfல தான் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு ஏத்த மாதிரி இந்த உலகின் பதினஞ்சு பர்சன்ட் எரிசக்தி விநியோகம் persian gulfல இருந்து தான் வருது. மற்றும் இந்த விநியோகத்துக்கு வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் லைனும் கிடையாது. ஆனா இந்த நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளமான பகுதியை கடப்பது அவ்வளவு எளிது கிடையாது. ஏன்னா இந்த பாதையில ஒவ்வொரு கப்பலும் தவிர்க்க வேண்டிய எட்டு தீவுகள் இருக்கு. இந்த எட்டு தீவுகள்ல ஏழு தீவுகள் ஈரானோட கட்டுப்பாட்டுல இருக்கு. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இந்த தீவுகள்ல மூணை கட்டுப்படுத்த விரும்பியது. ஆனா iran ராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்தே இந்த இடத்தை ஆக்கிரமிச்சு இருக்கு. இப்போ நீங்க வீடியோல பார்க்கும் இந்த சிவப்பு ஏரியால உள்ள கடல் பகுதியில கடல் ரொம்ப ஆழமா இருப்பதாக சொல்லப்படுது. இதனால இந்த பகுதிகளை ஆயில் டேங்கர் கப்பல்கள் கடக்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. இவ்வளவு தடைகளையும் மீறி persian gulfல இருந்து வெளியேறும் எண்ணெய் கிழக்கு ஆசியாவுக்கு போகுது. இதுல அறுபது பர்சன்ட் எண்ணெய் இந்த நாடுகளுக்கு மட்டுமே போகுது. முதலாவதா சைனா, உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரம் நாடு மற்றும் பெட்ரோலியமை இறக்குமதி செய்யறதுல சீனா முதல் இடத்துல இருக்கு. அதோட இறக்குமதியில நாற்பத்தஞ்சு பர்சன்ட் பெட்ரோலியம் இந்த Strait of Hormuz வழியா தான் சைனாவுக்கு போகுது. அடுத்ததா ஜப்பான். ஜப்பான் உலகின் நாலாவது பெரிய பொருளாதாரம் உள்ள நாடு. ஆனா இவங்களுடைய எனர்ஜி தேவையை நூறு சதவீதம் இவங்க இறக்குமதி தான் செய்யணும். இதுல எண்பது பர்சன்ட் தேவை ஜப்பானுக்கு போக இந்த நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் சோக் பாயிண்ட் வழியா தான் போகணும். அடுத்ததா இந்தியா, அஞ்சாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு. இவங்களுடைய எழுபது பர்சன்ட் பெட்ரோலியம் மற்றும் ஐம்பது பர்சன்ட் இயற்கை எரிவாயு இந்த persian gulf வழியா தான் இறக்குமதி செய்யப்படுது. அடுத்ததா தென்கொரியா, உலகின் பதிமூணாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு. அவங்களுடைய எழுபது பர்சன்ட் எண்ணெய் தேவையை இந்த வழியா தான் இறக்குமதி செய்யறாங்க. மொத்தத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த சோக் பாயிண்டை தடுத்தா உலகின் ரெண்டாவது, நாலாவது, அஞ்சாவது மற்றும் பதிமூணாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடுகளின் பொருளாதாரம் சரிஞ்சிரும்.
இதன் காரணமா persian gulfல அமைஞ்சிருக்கும் எட்டு நாடுகளுடைய சோர்ஸ் ஆஃப் ரெவென்யூ, அதாவது வருவாய் வீழ்ச்சி அடையும். இதன் விளைவா உலகம் முழுவதும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும். இதனாலதான் இந்த இடம் உலகிற்கு ரொம்ப ஆபத்தான மற்றும் முக்கியமான இடமாகும். அதனாலதான் உலகின் வல்லரசு நாடுகள் எப்போதுமே இந்த இடத்தை அவங்க கண்காணிப்புல வச்சிருக்காங்க. Oman, Bahrain, U A E, Iraq, Saudi Arabia ஆகிய நாடுகள்ல அமெரிக்கா அவங்களுடைய பல இராணுவ தளங்களை வச்சிருக்காங்க. இதனால இவங்க ஈரானை உன்னிப்பா கவனிக்க முடியும் மற்றும் எண்ணெய் விநியோகத்துக்கும் உதவ முடியும்னு. ஏன்னா ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டா இந்த ஸ்ட்ரேட் ஆஃப் ஹார்மஸை தடுப்பதாக iran பல முறை அச்சுறுத்தி இருக்கு. இது நடந்தா பொருளாதாரம் வீழ்ச்சி அடையிறது மட்டுமில்ல, இது மூன்றாம் உலக போருக்கான காரணமாகவும் இருக்கும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். ஸ்ட்ரேட் ஆஃப் hormuz உலகத்துக்கு எவ்வளவு முக்கியமான பகுதின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத பத்து பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.